வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இல்லை சட்னி பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட காய்கறி எதுவுமே இல்லாத டைமில் வெறும் தேங்காய் மட்டும் இருந்தால் போதும். இந்த பொட்டுக்கடலை சட்னி வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அது வந்துட்டு அதுக்கு தேவையான பொருளை நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கால் மூடி திருவி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தேங்காய், பொட்டுக்கடலை, பூண்டு, மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இது எல்லாமே இதில் போட்டுடலாம். தேங்காய் போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகாவுக்கு பதிலாக வர மிளகா கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான் காரம்லாம். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ நான் வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், அரைக்கிறப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஸோ நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். தாளித்து விட்டால் தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம தாளித்து விட்டுடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய் சூடானதுமே நம்ம கடுகு உளுந்து நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கையளவு பூ ஒரு பூண்டு வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பொட்டுக்கடலை சட்னிக்கு, இப்போ அதை ஊற்றிடலாம். ஸோ நம்ம அரைக்கிறப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம தாளித்து விட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சு இதை கொதிக்கலாம் விடக்கூடாது. கொதிக்க விட்டால் பொட்டுக்கடலையோட சட்னியே வந்து டேஸ்ட்டு மாதிரி மாறிடும். ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், அருமையான பொட்டுக்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஸோ வீட்டில் நம்மக்கிட்ட காய்கறி எதுவுமே இல்லை அப்படின்னா தேங்காய் பொட்டுக்கடலை மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக இந்த ரெசிபி நம்ம வந்து பண்ணிடலாம். ஸோ நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.